என்னங்க இப்ப ஏன் துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, நாம எங்கேயாவது வெளியூர் போறோமா? என்னங்க இது ஒண்ணுமே சொல்லாம போறீங்க? நாம எங்கேயாவது வெளியூர் போறோமா?
நாம வெளியூர் போல, நீ போற.
என்ன சொல்றீங்க? என்னங்க இது?
கூனோ குருடோ முடமோ நாம யாருக்கு கழுத்து நீட்டினாலும் அவனோட வாழ்றதா உத்தமோ. புறப்படு.
நான் சொல்றது கேளுங்க.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாம் இந்த போட்டோ சொல்லுது.
ஐயோ, நான் சொல்றது கேளுங்க. அவன் ஒரு அயோக்கியன், அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவன் சொல்றது நம்பி என்ன அவன் கூட அனுப்பாதீங்க.
நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. என்னப்பா பாத்துருக்க, வந்து கூட்டிட்டு போ.
ஐயோ, நான் சொல்றது நம்புங்க.
வாமா சுமதி, போலாம் மாமா.
என்ன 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 என்ன
சுமதி, ஏய், அவட எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதை வெளியில போயிடும்.
எதுக்கு நான் வெளியில போக சொல்றேன்?
என் புருஷன் நான் இல்ல, இவன் தான் அவன் புருஷன்.
என்னடா சொல்ற?
என்ன விவரமா சொல்ற? முதல்ல கூட்டி போயா.
கைய வெட்டிடுவேன். என்னப்பா சேகர் விளையாடுறியா? இத்தனை நாள் நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டுல புருஷ மட்டாட்டியா இருந்துட்டு இன்னைக்கு எவனையும் கொண்டு வந்து நிறுத்தி இவன் தான் அவனுக்கு புருஷங்கிறீங்க, என்ன அர்த்தம்?
இந்த போட்டோவை பாருங்க. அவன் கழுத்துல தாலி கட்டுறது நானா?
இவன் தான் கட்டுறான்.
ஆமா, நான் தாங்க. அதான் அடுத்த முன்னாடி என் வீட்டுல இருந்தா அசிங்கமா நாலு பேர் என் மூஞ்சில கால் துப்புவாங்க. இந்த கூட்டி போயா.
சேகர், என்னப்பா இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. தங்கமான பொண்ணாச்சே, இவ்வளவு நாள் உன் கூடவே இருந்தா இப்ப போய் திடீர்னு அவன் என் பொண்டாட்டி இல்ல, எனக்கு கல்யாணமே ஆகலேன்னு சொல்றியப்பா.
வாடகைக்கு வீடு பிடிக்கணுங்கிறதுக்காக தாங்க அப்படி ஒரு பொய் சொன்னேன்.
சரி, இந்த போட்டோ அவன் கைக்கு எப்படி வந்துச்சு? அவன் எப்படி இங்க வந்தா? அதையாவது சொல்லுப்பா. சரிப்பா, நீ ஏதோ விளையாட்டா என்கிட்ட ஒரு போட்டோ கொண்டாந்து காமிச்சது, அதை எப்படியோ அவ தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து உன் பொண்டாட்டியா நடிச்சது எல்லாம் சரிதான். ஆனா அவ நடந்துகிட்டதெல்லாம் பார்த்தா அசல் உன் பொண்டாட்டி தான் சொல்ற மாதிரி நடந்துகிட்டாளே.
உங்களை மாதிரியே தான் நானும் ஏமாந்துட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் அவளே உண்மை சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனா புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இங்க வந்து ஒழிஞ்சிட்டு வந்திருக்கான்னு எனக்கே இப்பதான் புரியுது.
உடம்பு உண்டோ? அவளை பத்தி எதனா தப்பு சொன்னா உன் நாக்கே அழுகி போயிடும். அவ வாழ்க்கை நாசமானதுக்கே நீதானடா காரணம்.
புரியாம பேசாதடா. இத்தனை நாளா அவன் கூட இருந்திருக்கா, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மனசா கூட நான் தப்பு நினைச்சதுலடா.
அதற்கிட்ட அந்த பொண்ணு யாரு என்னன்னு தெரியறதுக்கு முன்னால அவ விஷயத்துல நீ நானும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணிருக்கோம்.
ஐயா ஐயா ஐயா, என்னங்கடா அசிங்க அசிங்கமா பேசுறீங்க? ரெண்டு பேருமா சேர்ந்து தப்பு பண்ணேன்னு சொன்னா எந்த அர்த்தத்துல பேசுறீங்க? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
விவரமா சொல்லணும்னா நான் அந்த பொண்ணுடைய பூர்வீகத்தையே சொல்லணும். சொல்றேன். ஒரு கல்யாண வீடு.
ஓம் பிரபந்தே ராஜா வருணோ த்ருவம் தேவம் பிரகஸ்பதி.
மாமா, சுமதி தங்க வைக்கிற மாதிரி இருக்கா. முறமாப்பிள்ள நான் இருக்கும்போது இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்க உங்களுக்கு எப்படி மாமா மனசு வந்தது?
வாய முடுற அவசரம்.
ஆனா என்ன நீ இது யார் சார் ரொம்ப அழகா இருக்காங்க? உங்க பொண்டாட்டியா?
இல்ல பாட்டி. ஊரா முட்டா பொண்டாட்டி பத்தி உனக்கு என்ன பேச்சு? வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போவியா?
கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன மன்னிச்சிரு vadivel, உன்னால சீரும் சிறப்பும் செய்ய முடியாது, நகை நட்டு எதுவும் போட முடியாது எனக்கு நல்லா தெரியும். வசதி இல்லைன்னு தெரிஞ்சும் கூட என் சொந்த செலவுல இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஒரே ஒரு காரணம் உன் பொண்ணு நல்லவங்கிற நம்பிக்கைதான்.
அது சரிங்க சம்பந்தி, அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆச்சா? உன் பொண்ணோட போட்டோவை வேற ஒருத்தன் பொண்டாட்டின்னு சொல்லி போட்டோ கடையில பிரேம் போட்டு வச்சிருக்காயா. கல்யாணத்துக்கு வந்த என் பையனோட ஃப்ரெண்டு அதை பார்த்துட்டு வந்து சொல்றாயா.
இல்லைங்க, இதை யாரோ வேணும்னு செஞ்சிருக்காங்க.
வேணும்னு செஞ்சாங்களோ விளையாட்டுக்கு செஞ்சாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் பொண்ணோட போட்டோ எப்படி அவன் கைக்கு போச்சு? எப்படி ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பிரேம் போட்டு வச்சிருப்பான்?
போடா தம்பி போலாம்.
என்னங்க?
ஏங்க, யாரோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒண்ணு சொன்னதை நம்பிக்கிட்டு தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் வேண்டான்னு சொல்லி எந்திரிச்சு போறீங்களே, இது நிஜமா பொய்யான்னு கொஞ்சமாவது யோசனை செய்யக்கூடாது?
தாலி கட்டினதுக்கு அப்புறமா நான் யோசிக்க முடியும்.
ஓகே, இதை நீங்க முன்னாடியே சொன்னதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையே பாதிச்சிருக்கும். இப்ப நீங்க போலாம்.
இன்னும் என்னடா கேட்டுக்கிட்டு புறப்படா.
என் நிலைமை சரியில்லைன்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன். ஆனா என் நடத்தை சரியில்லைன்னு நீங்களும் சந்தேகப்பட்டீங்கன்னா அதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாதுப்பா.
வாய மூடி. வயசு பொண்ணு வீட்டோட அடங்கிருன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொன்னனே கேட்டியா? நான் ஆம்பளை மாதிரி எனக்கு ஒண்ணு ஆகாதுன்னு நீ உன் மாம்பழ போக்குல சுத்துறியே, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா?
ஒன்னே இல்ல மாமா, தாய் மாமா நான் இருக்கும்போது என் முறை பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் பார்த்து சும்மா இருப்பேன் என்ன? எவன் எதை சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. சுமதி கட்ட தாலி கட்ட நான் தயாரா இருக்கேன். யோ, ஐயா சூர்யா மந்திரத்தை.
ஓம் கணானாம் கணபதி
சரி சரி, ஆனது ஆகி போச்சு. தாய் மாமான்னு ஒருத்தர் இருந்ததுனாலதான் இவர் பொண்ணு தலை தப்பிச்சுது.
ஆமா ஆமா, என்னதான் சொந்தம் விட்டு போகாதுன்னு தலையெழுத்து இருந்தா அதை மாத்தவா முடியும்? சரி சரி, பொண்ணு உட்கார சொல்லுங்க. போம்மா, போய் உட்காரு.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே திவே சர்வார்த்ததாதகே சரண்யே த்ரியம்பகே
நடத்த கெட்டவர், நடத்த கெட்டவர், நடத்த கெட்டவர்.
நாராயண.
நிறுத்தியா பண்ண தாலிய யோ போடுகிற போட ஏரியா கெட்டி மேடம் கெட்டி மேடம் கெட்டி மேடம். ஏ ஓ, நீ படிச்ச பொண்ணு, நான் படிக்காதவன், அதனால நீ கட்டுறியா? யாரு கட்டினா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். கட்டு கட்டு.
அப்பா, இதை நீங்க யார் கையில கொடுத்து கட்ட சொன்னாலும் அவங்களுக்கு நான் தலைகுனிய தயாரா இருக்கேன். ஆனா இப்ப இல்ல, என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம்.
மாமா மாமா, அவ போறா மாமா, அவமானமா இருக்குது மாமா. ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்பவே போய் அவ ஒரே அமுக்க அமைக்க கொண்டு வந்து அவ கழுத்துல தாலி கட்டுற மாமா, சொல்லுங்க.
ஏயா, நான் இங்க எடுத்த போட்டோல மூணு காப்பி கேட்டிருந்தேன், நீ ரெண்டு தான் கொடுத்த. இன்னொன்னு யாருக்கே கொடுத்த? மரியாதையா சொல்லியா?
அது வந்து தாய்க்குள்ளவே என்ன விட்டு இந்த தேர்தல் எடுத்து வாக்குறுதி மாதிரி இதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சு தமாஷா போட்டோ எல்லாம் எடுத்து காமிச்சிட்டேன். இப்படி ஒரு விசாரணைக்கு விஷயம் வரும் நான் கேட்டா
உங்க விளையாட்டுத்தனத்தினால என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. இனிமே என்ன எவன் கல்யாணம் பண்ணிக்க போறான்?
கஷ்டம்தான். அவையார் மாதிரி இருந்துட வேண்டியதுதான். விசாரிக்கிற செலவு வைப்பாங்க. ஒண்ணு செய்யலாமா? என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா வால் ஹவுஸ் சின்ன விஷயம் அதெல்லாம் தப்பே வேண்டாம். சேகர் பிரம்மச்சாரி நல்ல பையன், அவனை கேட்டு பார்க்கலாமா?
ஒரு வீடு வாடகைக்கு வாங்குறதுக்கு இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிருக்கான் உன் ஃப்ரெண்டு. அப்ப அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான்? ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
பெரிய தத்துவமே சொல்லிட்டீங்க. அதனால பதிலுக்கு நானும் ஒரு கவுண்டர் தத்துவம் விடுறேன். கடல்ல அலை மேலதான் இருக்கும், உள்ள போனா ரொம்ப அமைதியா இருக்கும். சேகர் அந்த மாதிரி மாற்று குறையாத தங்கம். பெண்கள்னாலே அம்மா அக்கா தங்கச்சின்னு மூணு ஜாதி தான் இருக்கிறதா அவன் நினைக்கிறான். பொண்டாட்டி அப்புறம் அந்த இது அதெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாது. பாவம் பாவம். இப்படி அவகிட்ட தத்துவம் எல்லாம் பேசி உன்னை எப்படியா சமாதானம் பண்ணி அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடலான்னு பார்த்தேன். ஆனா அவ ஒரு கண்டிஷன் போட்டா.
என்ன கண்டிஷன்?
என்ன பொண்டாட்டின்னு பொய் சொல்லிதான் அந்த ஆளு போட்டோவை காமிச்சிருக்காரு. அதனால அவரோட பொண்டாட்டியை தான் நான் அந்த வீட்டுக்குள்ள போப் போறேன். அவர் நல்லவரா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் தேவை. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னோட முடிவை சொல்லுவேன். இடையில வாயை திறந்தீங்க, நீங்க உங்க பொண்டாட்டி உங்க ஃப்ரெண்டு அத்தனை பேரையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஜெயில கம்பி என்ன வச்சிருவேன். ஜாக்கிரதை.
இப்படி அவ கண்டிஷன் போட்டதுனால ஜெயிலுக்கு போறதை விட வாய மூடிக்கிட்டு இருக்கிறதே பெட்டர்னு சைலண்டா இருந்துட்டேன். காலப்போக்குல உன் மனசு மாறிச்சு, அவ மனசு மாறிச்சு. உங்க ரெண்டு பேர் பொருத்தத்தை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டேன். உங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லி இங்கேயே உனக்கு அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம் தான் மாலையும் தாலியுமா வந்தேன். நீ என்னடான்னா அவளை பார்சல் பண்ணி ஒரு முரடங்கிட்ட அனுப்பிச்சு இப்படி பேந்தா மாதிரி நிக்கிறியடா.
வேண்டாவா? நாரதர் மாதிரி எல்லா குழப்பத்துக்கும் காரணம் நீதான். வந்து தொலைஞ்சவன் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா இந்த கண்டாவி கூத்தெல்லாம் நடந்திருக்காதுல்ல.
அதெல்லாம் சரிப்பா, அந்த பொண்ணு இப்ப வாந்தி எடுத்தாளே அது?
அந்த பொண்ணுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆயிடுச்சு. அதுக்காக ரெண்டு மூணு தடவை ஆஸ்பத்திரிக்கு செக்கப்புக்காக போயிட்டு வந்தா.
சரி சரி, இனிமே யோசனை பண்றதுக்கு நேரமே இல்ல. அந்த டாக்ஸி எங்க போச்சு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வாங்கப்பா.
போலாம்.
இவனை கூட்டி போனா காய் எடுக்கிறதுக்கு நானே போறேன்.
என் துணை எப்பேற்பட்டதுன்னு உனக்கு தெரியாது.
ஆமாப்பா, அந்த மாதிரி இல்லாம சீதையை கண்டுபிடிக்க முடியாது, கூட்டிட்டே போ.
அந்த மாதிரி சீதான திருவள்ளுவர் கதையெல்லாம் பேசுறதுக்கு தான் தெரியுமா?
இதெல்லாம் பேசுறதுக்கு டைமா வாடா.
என்ன இவன் திருவள்ளுவர்னு சொல்லிட்டு போறான்?